Friends, முதலில் புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2022 உங்களுக்கு ஒரு இனிய முதலீட்டு பயணத்தை கொடுக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். முதலீட்டு களத்தில் இந்த ஆண்டின் முதல் பதிவாக நம்ம பேச போற தலைப்பு 2022 ஒரு முதலீட்டாளனின் பார்வை. ஒரு ஆண்டு கழிந்து புதிதாக ஒரு ஆண்டு துவங்கும் போது என்ன சார் மாறப்போறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். முதலீட்டு உலகில் மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. ஒவ்வொரு வருஷமும் முந்தைய வருஷம் போல இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு வகையில ஒரு ஒரு ஆண்டும் தனித்துவமாக அமையக்கூடும். அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. சில பொருளாதார காரணங்கள் இருக்கின்றன, சில அரசியல் காரணங்கள் இருக்கின்றன, சில உலகளாவிய காரணங்கள் இருக்கின்றன, நோய் போன்ற நம்மால் தவிர்க்க முடியாத காரணங்கள் இருக்கின்றன. இப்படி பல காரணங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒவ்வொரு ஆண்டையும் தனித்துவமாக நமக்கு அமைத்து விடுகின்றன. ஸோ முதலீட்டாளன் லாஸ்ட் இயர் எப்படி இருந்தேன் அப்படின்னு நினைச்சு அடுத்த வருஷம் இருக்கிறது அவ்வளவு சரியல்ல. ஒரு ஒரு வருஷத்தையும் நம்ம புதுசாக அணுக வேண்டிய ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம். சரி, 2022வை நம்ம எப்படி அணுகலாம், அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஃபர்ஸ்ட், முக்கியமாக ஒருத்தர் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அதற்கான ஒரு சூழல் இருக்கிறது, காரணம் இருக்கிறது. என்னன்னு சொன்னாக்கா, உங்க பணம் பத்திரமாக இருக்க வேண்டும். ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். என்னுடைய நண்பர் செல்லமுத்து குப்புசாமி இந்த டைட்டிலை வச்சு ஒரு புக்கு கூட எழுதியிருக்காரு, ஃபேஸ்புக் குரூப் யூஸ் பண்ணுறாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ரேஸ்ன்னு நான் சொல்லுவேன். பணம் பத்திரமா இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சேஃப்டி ஆஃப் கேபிட்டல் சார்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஏன்னா லாஸ்ட் இயர் எத்தனையோ வகையில் பீப்புள் பணம் பண்ணியிருக்காங்க, என்னென்னவோ செஞ்சு பணம் பண்ணியிருக்காங்க. கிரிப்டோ கரன்சியில் பணம் பண்ணியிருக்காங்க, ஜுவல்லரியில் பணம் பண்ணியிருக்காங்க, கோல்டில் பண்ணியிருக்காங்க, ஸ்டாக்ஸில் பண்ணியிருக்காங்க, ஆப்ஷனில் பண்ணியிருக்காங்க, என்னென்னவோ செஞ்சு. சில பேருக்கு இந்த டிஜிட்டலாக இருக்கக்கூடிய கேம்ஸ் விளையாடி கூட கேம்பிளிங் பண்ணி கூட பணம் பண்ணியிருக்காங்க சொல்கிறாங்க. எது எப்படியோ அதையெல்லாம் ஒரு ஹேபிட்டாக ஆக்காமல் இந்த காலகட்டத்தில் மார்க்கெட்ஸ் எனக்கு நிறையவே கொடுத்துருக்கு. 2021 நான் நல்ல லாபத்தை பார்த்துருக்கேன். இந்த லாபம் எனக்கு கிடைத்த ஒரு புதையல் அப்படின்னு நினைக்க வேண்டிய ஒரு சூழல் இப்போது இருக்கிறது. ஓகே, வருஷா வருஷம் நமக்கு புதையல் கிடைக்காது, என்னைக்கோ ஒரு நாள் தான் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு வருஷத்தை கடந்து நம்ம அடுத்த வருஷத்துக்கு போகிறோம். ஸோ Don't bet on the lottery, don't bet on a jackpot, don't bet on finding a purse. அது போன வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு நீங்க என்ன சம்பாதிச்சிருக்கீங்களோ அதை ஃபர்ஸ்ட் சேஃப்கார்டு பண்றது எப்படி, பணம் பத்திரமாக வைத்துக்கொள்வது எப்படி அப்படிங்கிறதா இன்னைக்கு உங்க டாப் ப்ரையாரிட்டியா இருக்கணும் 2022. அடுத்த என்ன விஷயத்தை பத்தி நம்ம பேச போறோம்? லாஸ்ட் இயர் சக்சஸுக்கு நிறைய ஃபார்முலாஸ் இருந்தது. நிறைய விஷயங்கள் சக்சஸ் அடைந்த விதமே அந்த ஃபார்முலா உருவாக காரணமாக இருந்தது. அந்த ஃபார்முலாவை லாஸ்ட் இயர் நம்ம துவச்சி எடுத்துட்டோம். ஆனா ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, ஆண்டுகள் மாறும்போது இந்த ஃபார்முலாவும் மாறும். ஒரே இடத்துல அந்த ஃபார்முலா இருக்காது. So last year crypto currency work ஆச்சுன்னா எல்லா வருஷமும் ஒர்க் ஆகணும்னு அவசியம் இல்லை. லாஸ்ட் இயர் ஒருவேளை உங்களுக்கு கோல்டு அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவு கொடுக்கலனாக்கா நெக்ஸ்ட் இயர் அப்படியே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்டாக்ஸ்ல குறிப்பா சின்ன சின்ன கம்பெனிஸ் அல்லது செக்டர் சார்ந்த சில நிறுவனங்கள், குறிப்பிட்ட துறைகளில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் நமக்கு கொடுத்த ரிட்டர்ன்ஸ் நினைக்க முடியாத அளவு இருந்ததுன்னா அடுத்த வருஷம் அதே இடத்துல நமக்கு அதே பலன்கள் கிடைக்கும்னு அவசியம் இல்லை. ஸோ போன வருஷம் நடந்த பல விஷயங்கள் நாம இந்த வருஷம் நடக்கும்னு ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. இன்ஃபேக்ட் லாஸ்ட் இயர் நடந்தது இந்த வருஷம் நடக்குமான்னு நம்ம கேள்வி கேட்கணும். அந்த கேள்வியையும் கடந்து நீங்க நடக்காம இருந்தா நாம நம்ம எப்படி காப்பாத்திக்கிறதுன்ற ஒரு இடத்துக்கு வந்து நிக்கணும். ஸோ பழையன கழிதல், let the old கோ, அது செகண்ட் பாயிண்ட், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பழையன கழிதல் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். லாஸ்ட் இயர் வந்த விஷயங்கள்லாம் லாஸ்ட் இயரோட விட்டுட்டு நீங்க அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்க வேண்டிய ஒரு தருணத்துல நம்ம இருக்கோம். புதுசா என்ன செய்யலாம், என்ன செஞ்சாக்கா அடுத்த வருஷம் நமக்கு புது சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னு யோசிக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். எந்தெந்த செக்டர்ஸ் நல்லா பண்ணும், லாஸ்ட் இயர் பண்ணதை விட நெக்ஸ்ட் இயர் எது பெட்டரா பண்ணும், எங்க நமக்கு மதிப்பீடு சார்ந்த ஒரு ஈர்ப்பு இருக்கிறது, எங்கெல்லாம் சீப்பா இருக்கு, எங்க வேல்யூவேஷன் நமக்கு அட்ராக்டிவா இருக்கு, வளர்ச்சி எந்தெந்த இடங்களில் நமக்கு அதிகமாக கிடைக்க போகிறது, எந்த துறைகள்ல நம்ம முதலீடு செஞ்சாக்கா மற்ற துறைகளை விட அதிக வளர்ச்சி கிடைக்கும், தொடர்ந்து ஸ்டெடியாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய எந்தெந்த துறைகளில் போன வருஷம் பெரிய வளர்ச்சி சரிவு இல்லாமல் இருந்தது அல்லது மதிப்பு சரிவு இருந்தது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். இந்த தெளிவை நீங்க சொத்து அளவில் ஏற்படுத்த வேண்டும், சேமிப்பு அளவில் ஏற்படுத்த வேண்டும், முதலீட்டு அளவில் ஏற்படுத்த வேண்டும், தேர்வுகள் அளவில் ஏற்படுத்த வேண்டும், நம்முடைய முதலீட்டு வழிமுறைகளையும் ஏற்படுத்த வேண்டும். இது எல்லாத்தையும் நம்ம புதியன புகுத்த வேண்டும். You must bring in new things into your investing. அது ரொம்ப முக்கியம். பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. பழையன கழிதல் நல்லது, புதியன புகுதல் வேண்டும் அப்படின்லாம் சொல்லும்போது நீங்க ஏதோ ஆளே வேற ஆளா மாறணும்னு நாங்க சொல்றோம் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அப்படி இல்லை. ஒரு முதலீட்டாளனுக்கு தொடர்ந்து எல்லா காலகட்டங்கள்லையும் கை கொடுப்பது அவனுடைய பழக்க வழக்கங்கள். The power of habit அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அந்த பழக்கங்களுடைய பயணம் தான் முதலீடு. அந்த ஜேர்னி வந்து போயிட்டே இருக்கணும். அந்த ஜேர்னியில நம்ம முன்னேற முன்னேற நம்முடைய பழக்கங்கள் சீராக வேண்டும், இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும். நம்மளால வந்து இன்னும் பெட்டர் ஹேபிட்ஸை நம்முடைய வாழ்க்கைக்குள்ள கொண்டு வர முடியணும். இன்வெஸ்ட்மெண்ட் சக்சஸ்க்கும் ஹேபிட்ஸ்க்கும் பெரிய கோரிலேஷன் இருக்கு. நிறைய பேர் தங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஹேபிட்ஸை லாஸ்ட் இயர் கைவிட்டுட்டாங்க. சக்சஸ் வந்த உடனே அந்த சக்சஸுக்கு சொந்தக்காரர் ஆகும்போது அது ஏன் வந்தது என்ற ஒரு இடத்துக்கு பல பேர் போக மறுக்கிறார்கள். அந்த ஒரு மனநிலையில தான் அவங்க அடுத்த வருஷத்துக்குள்ள வந்திருக்காங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடாது. சக்சஸ்ன்றதே ஒரு ஹேபிட் ஆக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ண வேண்டும். ஒரு வருஷம் நம்ம நல்லா செஞ்சோம்னா சரி, அடுத்த வருஷம் நம்ம நல்லா செய்யறதுக்கு என்ன செய்யலாம், எப்படி நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், எப்படி நம்முடைய பழக்கங்களை மாற்றிக்கொள்ளலாம், எப்படி பழக்கங்கள் மூலம் முதலீட்டு தவறுகள் நடக்காமல் நம்ம பார்த்து கொள்ளலாம், எப்படி பழக்கங்கள் மூலமாக முதலீட்டு வெற்றியை நோக்கி பயணிக்கலாம் அப்படின்றத எல்லாத்தையுமே இந்த ஹேபிட் சார்ந்து நம்ம உருவாக்கி கொள்ள வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். ஸோ 2022 நீங்க பழக்கங்களோடு பயணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து நம்ம பேச போறது பன்மடங்கினுடைய பவர். அதைத்தான் ஆங்கிலத்தில் பவர் ஆஃப் காம்பவுண்டிங்னு நம்ம சொல்றோம். பன்மடங்குன்றதே ஒரு டைமென்ஷனல் growth. 1 எப்படி 2 ஆறுது, 2 எப்படி 4 ஆறுது, 4 எப்படி 8 ஆறுது, 8 எப்படி 16 ஆறுதுன்னு நம்ம திங்க் பண்றோம். அப்படி பண்ணாதானே நம்ம 100 நோக்கி வேகமா போக முடியும். 1லேருந்து 100ங்கிறத பிரேக் டவுன் பண்ணீங்கன்னா இது ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அந்த பன்மடங்கு நமக்கு பெரிய ரிசல்ட்டை கொடுக்கும். 1லேருந்து 2 போகிறது நமக்கு பெரியதா முதல்ல தெரியும். 2லேருந்து 4 போகும்போது அது இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். 4லேருந்து 8, 8லேருந்து 16, 16லேருந்து 32 நம்ம போகும்போது அந்த பன்மடங்கு வளர்ச்சி வந்து சொத்து மதிப்பு அதையெல்லாம் கடந்து ஒரு பர்சனாலிட்டி குரோத்தாவே ஆயிடும். அது ஒரு ஹேபிட்டாகவும் ஆயிடும். ஸோ பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கிறத நம்ம ஏதோ ஒரு கணக்காகவும் எண்ணிக்கையாகவும் பார்க்காமல் நாம் எல்லாத்தையும் செய்கிற விதம், அது செய்கிற நோக்கம், அந்த ப்ராசஸ், அடுத்தது முடிவுகளை நம்ம எப்படி தேர்வு செய்கிறோன்ற அந்த ஒரு நுணுக்கம், அதுக்கு அடுத்தது நம்ம எடுத்த முடிவுகளை எப்படி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றோங்கிறதுல வரக்கூடிய அந்த நுட்பம், இதெல்லாம் தாண்டி வெற்றிக்கு நாம் வழிவகுக்கக்கூடிய கால இலக்குகள், இது எல்லாமே நம்மளை பன்மடங்கு வளர்ச்சி நோக்கி எடுத்து செல்லுது. அதுதான் ஒரு முதலீட்டாளனுடைய உண்மையான பவர். ஸோ 2022 ஒரு நல்ல வருஷம் முடிச்சுட்டு அடுத்த வருஷத்துக்கு வரும்போது இழக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளும் நிலைப்பாடுகளும் இந்த பன்மடங்கை ஏற்படுத்தக்கூடிய வண்ணம் அமைய வேண்டும். ஸோ அக்ரஸிவாக இருக்கணுமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நோ, மாறாக கன்சர்வேட்டிவாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய பேசிக் பாயிண்ட். ஸோ நீங்கள் இங்கேருந்து வளரணும்னா கண்ட்ரோல் இல்லாத விஷயங்களை எல்லாம் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும். ப்ராஃபிட்ஸ் எங்கெல்லாம் நமக்கு அதிகமாக வந்திருக்கோ அந்த இடத்துலலாம் காஷனை கொண்டு வரணும். அந்த காஷன் மூலமாக நம்ம எப்படி புதிய விஷயங்களை செய்யலான்னு பார்க்கணும். ஸோ ஒரு இடத்துலேருந்து பணத்தை எடுத்து சேஃபாக வச்சுட்டு அடுத்தது இன்னொரு இடத்த ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி எப்படி இதுக்கு முன்னாடி சக்ஸஸ் அச்சீவ் பண்ணீங்களோ அதே போல புதிய இடத்துலையும் சக்ஸஸை ஏற்படுத்த வேண்டும். இன்ஃபேக்ட் புதிய இடத்துல வரக்கூடிய சக்ஸஸ் பழைய சக்ஸஸையும் மிஞ்சும் வகையில் எப்படி அமைக்க வேண்டும் என்று நீங்கள் யோசிக்க வேண்டும். ஸோ இந்த பன்மடங்கினுடைய பவரை நம்ம உணர வேண்டும், அதை நோக்கி பயணிக்க வேண்டும். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம் சார் 2021ல, அதே மாதிரி 2022ல பண்ணணும், நல்லா பெட்டராக பண்ணணும், எல்லாரும் நினைக்கக்கூடியது. ஆனால் சந்தை சூழல் என்பது மாறக்கூடிய ஒரு விஷயம். போன வருஷம் மாதிரி அடுத்த வருஷம் உறுதியாக இருக்காது, மாறும். அப்போ மாறும் சூழல் நம்ம பொறுமையை சோதிக்கும். ஒரு முதலீட்டாளன் ஒரு ஆண்டுலேருந்து இன்னொரு ஆண்டுக்கு போகும்போது ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது, பொறுமை காக்க வேண்டும், ரொம்ப கூலாக காமாக இருக்கணும். மிஸ்டர் கூல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு டெம்பரமெண்ட்டை நம்ம வளர்த்துக்கணும். ஸோ பொறுமை காத்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 2022 உறுதியாக பொறுமை சோதிக்கப்படும். ஏன்னா லாஸ்ட் இயர் நம்ம சக்சஸ்ஃபுல்லாக இருந்த விஷயங்கள் பல நெக்ஸ்ட் இயர் சக்சஸ்ஃபுல்லாக இல்லாமல் இருக்கலாம். லாஸ்ட் இயர் சக்சஸ்ஃபுல் இல்லாத பல விஷயங்கள் நெக்ஸ்ட் இயர் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நம்ம ஒரு இடத்துல இருக்கோமா இன்னொரு இடத்துல இருக்கோமாங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துல இருந்தோம்னா எப்படி இன்னொரு இடத்துக்கு போய் நம்மளை பொசிஷன் பண்ணிக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி பண்ணிட்டு கூட எவ்வளோ நாள் வெயிட் பண்ணோன்றது நமக்கு தெரியாது. அந்த பீரியட்ல நம்ம பொறுமை காக்க வேண்டும்.
புது தீம்ஸ், கான்ட்ரேரியன் அப்ரோச்சஸ்லாம் எடுக்கிறவங்க உறுதியாக பொறுமை காத்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். ஸோ 2022 பொறுமை காக்க வேண்டிய ஒரு ஆண்டாக இருக்கும் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை. கடைசியாக, ஒவ்வொரு வருஷமும் ஒரு இன்வெஸ்டர் தன்னை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். தான் கற்றுக்கொண்ட விஷயங்கள்ல இன்னும் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று தேட வேண்டும். எப்படி அதை கற்றுக்கொள்ளலாம் என்று முயற்சிக்க வேண்டும். எங்க கத்துக்கலாம் அப்படின்னா அதை நோக்கி போகணும். ஸோ இவ்வளவு பொறுப்புகள் ஒரு முதலீட்டாளருக்கு ஒவ்வொரு புது வருஷத்துலையும் இருக்கு. இந்த பொறுப்புகளை நம்ம நல்ல விதமா செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும்னா பயிற்சி முக்கியம். யாரும் ஒரு வருஷத்துல எல்லாத்தையும் கத்துக்கிறது இல்லை, கத்துக்க முடியாது. சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிறது வேற, நமக்கு தேவையானது கத்துக்கிறது வேற. சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிற வருஷம் முடிஞ்சு புது வருஷம் வரும்போது இன்னும் பொறுப்போடு என்ன கத்துக்கணுன்ற ஒரு ஆர்வமும் தேடலும் இருக்க வேண்டும். அந்த தேடல் பயிற்சியாக மாற வேண்டும். புதிய சிந்தனைகளை எப்படி உருவாக்குவது என்பதை ஒவ்வொரு முதலீட்டாளரும் பயிற்சி செய்து பார்க்க வேண்டிய ஆண்டு 2022. சரி, தனியாக நான் எப்படி சார் இந்த பயிற்சியெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தனியாக யாராலையும் எதையும் செய்ய முடியாது. ஸோ பகிர்வு என்பது ரொம்ப முக்கியமானது. நான் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கற்றுக்கிட்டதை இன்னொரு நண்பர்கிட்ட சொல்கிறீங்க. இப்படி ஒரு குரூப் திங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, குழு சார்ந்த சிந்தனை ரொம்ப அவசியம். ஸோ நீங்கள் ஒத்த சிந்தனை உடையவர்கள், அதே ஒரு நோக்கம் உடையவர்கள், கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உடையவர்களுடைய வட்டத்தை உருவாக்கி அந்த வட்டத்துக்குள்ள நீங்கள் பகிர்வை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ அந்த வட்டத்துக்குள்ள நீங்க பகிர்ந்து விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ளும் போது, ஒருவருக்கொருவர் பரிமாற்றம் செய்து கொள்ளும் போது அதுவே உங்களுக்கு பயிற்சியாக அமையக்கூடும். ஸோ அதை விட சிறந்த பயிற்சி இருக்கா? ஏதாவது புஸ்தகம் இருக்கா, அல்லது வெபினார் இருக்கா, அல்லது யாராவது கொடுக்கக்கூடிய ட்விட்டர் டிப்ஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா உறுதியாக கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். ஓகே, ஸோ நீங்கள் வீடியோ பார்த்தோ அல்லது இந்த மாதிரி வெபினார் அட்டன் பண்ணியோ அல்லது ஒருத்தர் சொல்லக்கூடிய பங்கு ரெக்கமெண்டேஷன் சார்ந்தோ கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை எல்லாம் விட நல்ல பயிற்சியும் பகிர்வும் உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை. ஸோ 2022 என்பது பல விஷயங்கள்ல நம்மை நாமே புதிதாக உருவாக்கம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு தருணம். அந்த தருணம் மிஸ் ஆகக்கூடாது, வேஸ்ட் ஆகக்கூடாது. நல்ல வகையில் நமக்கு வழிகாட்டி அது வந்து நம்மளை ஒரு இன்னும் பெட்டர் பிளேஸுக்கு எடுத்துட்டு போகணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இந்த நோக்கம் நிறைவேற நாம் தொடர்ந்து இந்த களத்தின் மூலம் உரையாடுவோம். நீங்கள் இந்த பயணத்தில் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.